இவனுடைய கண்களை திறந்தவர் யார் என்று அறிந்த உடனேயே பைபிள் சொல்லுது, அவர்கள் தேவனை புகழ்ந்து பாடி ஆராதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, நம்ம வாங்கிட்டு ஓடிக்கிட்டோம்னு வச்சுக்கிடுங்களேன். சிலரை பாருங்க, சுகம் கிடைச்சாச்சு இல்லையா, இனி நம்ம ஏன் வரணும் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு முன்னால நான் ஒரு சாட்சி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமே, சுகம் கிடைச்ச இந்த டாக்டரை மாதிரியெல்லாம் சபையை பார்க்கக்கூடாது. டாக்டரை மாதிரியெல்லாம் அதை ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிடுங்க, சபையில் அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. சபை வெறும் சுகம் தர்ற இடம் கிடையாது. நல்லா கவனிங்க, சபை சுகம் தருகிற இடம் மட்டும் கிடையாது. சபை இந்த உலகத்தில் ஒரு மனுஷன் ஓட்டத்தை முடிக்கும் போது அவன் இளைப்பாறுதலில் பிரவேசிக்கிறவனா இருக்க வேண்டும். அவனை ஆயத்தப்படுத்துகிற ஒரு இடம்தான் சபை. சுகம் கிடைச்சோன்னா விட்டுட்டு ஓடுறான்னா அவன் இளைப்பாறுதலுக்கு போவானா? அடுத்து அவனுக்கு உலக ஓட்டம் இந்த பூமியில முடிஞ்ச உடனே அவன் தேவ ராஜ்யத்துல இருப்பானா? இருக்க மாட்டான்ல. அப்ப இருக்க வைக்கணும்னா, அவனை ஆயத்தப்படுத்தணும்னா எது தேவை? அதனால சபையை ட்ரீட்மெண்ட் பண்ற இடமா பார்க்க கூடாது. சபையை மருத்துவ தொழில்நுட்ப கண்ணோட்டத்தில் பார்க்க கூடாது. சபையை ஒரு மருத்துவமனையை போல பார்க்க கூடாது. போதகரை ஒரு டாக்டரை போல பார்க்க கூடாது. சபை அதற்கு தெய்வம் தந்தது அல்ல. தெளிவா விளங்குதா உங்களுக்கு? விளங்குதுன்னா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சபை எதற்குரியது? எதற்குரியது? என்னை தேவ ராஜ்யத்திற்கு கொண்டு போக ஆயத்தப்படுத்துகிற ஒரு ஸ்தலம். நான் தேவ ராஜ்யத்துக்கு எப்படி போகணும்னு நான் அறியாம இருந்தா எப்படி நான் போக முடியும்? இந்த இடத்துல வந்து தெய்வத்தை ஆராதிச்சு இங்குள்ள வார்த்தைகளை கேட்டு தேவனை மகிமைப்படுத்தினால் தானே என்னுடைய நாட்கள், என்னுடைய ஓட்டங்கள் முடியும் போது நான் தேவராஜ்யத்தில் இளைப்பாற முடியும். அல்லது என்னால் இளைப்பாற முடியுமா? நான் ஒரு உலக மனுஷனை போல் அல்லவா நானும் செத்து போவேன். என்னை உருவாக்குகிற ஒரு ஸ்தலம் தேவாலயம், மறந்துவிடக்கூடாது. என்னை உருவாக்கி கொண்டிருக்கிற ஒரு இடம் தேவாலயம். நான் உருவாகுகிற ஒரு இடம் தேவாலயம். இந்த தேவாலயத்தை வேறு கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு விடுதலை இல்லை, உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, உங்களுக்கு சமாதானம் இல்லை. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தேவ ஸ்தலத்தை தேவ ராஜ்யத்துக்கு உரிய ஒரு ஸ்தலமாய் நீங்க பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த ரோகத்தில் கட்டப்பட்டாலும், எந்த பந்தத்தில் கட்டப்பட்டாலும், எந்த போராட்டத்தில் கட்டப்பட்டாலும் என் மீட்பர் உங்களை உயிரோடு எழுப்புவார்.
ஹல்லேலூயா. அல்லாத பட்சத்திலே சபை அதற்கல்ல, அது வேற எங்கேயும் பார்த்துக்கிடுங்க. நம்ம சபை இதற்குரியது. இங்கே ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார், இங்கே சத்தியம் இருக்கிறது, இங்கே சுகம் இருக்கிறது, இங்கே விடுதலை இருக்கிறது. பேய்களை தேவன் துரத்துகிறார், சாபங்களை முறிக்கிறார், பாவங்களை கர்த்தர் அகற்றுகிறார், கட்டுகளை முறிக்கிறார், எல்லாமே செய்கிறார். கூடவே நித்திய ராஜ்யத்துக்கும் ஆயத்தப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Okay, thank you. அப்போ இந்த மனுஷன் சுகத்தை வாங்கிட்டு விட்டுட்டு ஓடவில்லை. இந்த மனுஷன் சுகம் கிட்டுச்சுன்னு ஆமே எல்லாம் கிட்டியாச்சு, இனி நம்ம என்னத்துக்கு ஆண்டவருக்கு பின்னால போகணும்னு ஓடவில்லை. வேதம் சொல்லுது, அவரை மகிமைப்படுத்தி கொண்டு போனான், அவரை மகிமைப்படுத்தி கொண்டு போனான். கடைசி வரைக்கும் தேவனை மகிமைப்படுத்து, கடைசி வரைக்கும் தேவனை ஆராதி, கடைசி வரைக்கும் தேவனுக்கு முகத்தை பாரு, கடைசி வரைக்கும் திருச்சபையில தேவனை துதிக்க பாரு. நாம கடைசி வரைக்கும் தேவ சபையில தேவனை ஆராதிக்க பழகு. நீ கடைசி வரைக்கும் தேவனை ஆராதிக்கும் போது உன் முகாந்திரம் அநேகர் கர்த்தரை மகிமைப்படுத்த ஏற்படுத்துவார். உன் முகாந்திரம் ஆட்களை சபைக்கு கொண்டு வருவார். உன் முகாந்திரம் நீ ஆசீர்வதிக்கப்படுறத தேசமெங்கும் அறிவார்கள். இவன் ஒரு காலத்தில் இப்படி இருந்தவன், ஒரு கிறுக்கனை போல நடந்தான், ஒரு பைத்தியக்காரனை போல நடந்தான், ஒரு சாபம் பிடிச்சவனை போல நடந்தான், ஒன்னும் இல்லாம நடந்தான். ஒரு கப்பு அவன் டீ வாங்குறதுக்கே என்கிட்ட தான் காசை வாங்கிட்டு நடந்தான். இப்படிப்பட்ட மனுஷன் எப்படி இவ்வளவுக்கு ஒரு செழிப்பாய் மாறினான் என்று உன் கண்ணு திறந்திருக்கிறத நிறைய பேர் பார்க்கிறதுக்கு தெய்வம் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா. அவருக்கு பின்னால அவரை ஃபாலோ பண்ண ரெடியா இருக்கிறீங்களா?